இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை வணக்கம் நான் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புரிய செல்ல முத்தைய இன்னைக்கு இருக்காரு பற்றி தான் கேட்டேன் அவர் அற்புதமாக சொல்ல போகிறாரு அது என்னன்றது இந்த வீடியோ பார்க்கணும் வாங்க வீடியோ குழப்பலாம் ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்க இதுதான் ஒரிஜினல் ஆடாதோடை அப்படின்னு சொல்கிறாங்க நேரில் பாருங்கள் அப்படிங்களா ஆமாம் இதுதான் இது வரைக்கும் நீங்கள் சொன்னதும் சரி ஆண்டி முதல் அரசு வரை தோட்டி முதல் தொண்டமான வரைக்கும் ஆடா தோடா என்பது ஒரு இலை நினைச்சிட்டு ஆமாம் இது பாருங்க இது ஒரே இலை இது பாருங்க இது ஆடா ஆறு குணமுடைய உடன் அதை கிட்ட கிட்ட காமி இது தோடா இது தோடா தோடா சேர்த்து ஆறு குணமுடைய ஆடாவுடன் தோடா கூட்டி அதன் அதுக்கு இது ஐந்து மிளகு வைத்து மென்று திண்டிட ஆடாத கால்களும் ஆட்டம் ஆடும் பாடாத நாக்கும் பாட்டு பாடும் பாட்டு பாடும் அப்படிங்கிறது பழமொழி பூவையும் சாப்பிடலாம் இந்த கொழுந்தையும் சாப்பிடலாம் கொழுந்தும் சாப்பிடலாமா ஆமாம் அதுதான் வந்து சளி இதுதான் ஆடா தோடைங்கிறது ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டா சளியே இருக்காது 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 நேரிலே என்கிட்ட இருக்கிறது தான் இது பேர் ஆடா அப்படின்ற மூலிகை சரிங்களா இங்கே பக்கத்தில் இருக்கிறது தோடாடா இது ஆண் அது பெண் இது ஆண் இது பெண் ரெண்டும் சேர்ந்ததுதான் ஆடா தோடை ஆமா ஆடா தோடா மூலிகை சரிங்களா நீங்க சொல்லுங்கப்பா இது எப்படி சாப்பிண்ணோம் இது வந்து நிறைய இத எல்லாமே வந்து ஆடா தோடாதான் இது இது ஆடா இது தோடா ஆமா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடா ஆடா மூலிகை ஆடா அது தோடா நிறைய இருக்கு பாருங்க ஆட ஆடதோட மூலிகை அது பெரிய இலை பெரிய இலை அது மரமாக இது செடியாகும் செடியாகும் ஒண்ணு இத சூர்ணமா பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சூர்ணம்னா இப்ப நான் சொன்ன மாதிரி சூர்ணம் பண்ணும் எது காலையில எடுத்து இடிச்சு பே அதுதான் நிழல் பாடம் அதை சோர்ணம் பண்ணி வச்சுக்கிட்டேன் உங்க உயிர் உள்ள வரைக்குமே இது வந்து வேலை செய்யும் அப்படியே இருக்கும் உயிர் போகாது போகாது அதுக்கு நம்ம நாம மந்திரத்தை ஓதி வச்சுக்கிறோம்ல எப்படி போகும் கட்டு கட்டி போடுறோம் அப்ப இந்த ஆஸ்மா சளி இருமல் இப்படி சொல்லக்கூடிய அனைத்தும் இது போகும் நுரையில சார்ந்த நுரையில சார்ந்த பிரச்சனை அத்தனையும் கேட்கும் ஒன்று இதுலயே இந்த சாறு எடுத்துக்கணும் சிறுகன் நாகத்தை உருக்கி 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 அதை சாய்ச்சிகிட்டே வந்தீங்கன்னா அது பூரா மடிஞ்சிடும் இதே சாறு விட்டு மீண்டும் அரைச்சி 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 ஒரு பத்து படம் போட்டிங்களா அது பசுமாயிடும் அந்த பசுமத்தை கொடுத்தீங்கன்னா மூலம் வெளி மூலம் உள் மூலம் அந்த இது பௌத்திரம் பௌத்திரம் மூல பௌத்திரம் மூல பிளவை அப்படின்னு சொல்லக்கூடியது நவ மூலத்தையும் எடுக்கும் அதுக்கு இதுக்கு மெடிசன் இதுதான் ஆனால் செய்பதனும் கைப்பதனும் வாய்ப்பதனும் ருசாபதனும் சொல்லக்கூடிய அந்த செய்யற முறை மெத்தேடு கரெக்டா செய்யணும் கரெக்டா செய்யணும் ஆமா செய்யும்போது போது அது நீங்க சொன்ன எல்லா பிரச்சனையும் சரியா ஆமா ஆமா கண்டிப்பா சரியா அப்ப இன்னைக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த நுரையல் சார்ந்த பிரச்சனைக்கு இன்லர் யூஸ் பண்றாங்க அதெல்லாம் தேவையே இல்ல இது இருந்துச்சுனா அது தேவ இல்ல தேவ இல்ல இப்போ ஆனா நீங்க சொல்ற மாதிரி அவங்களும் அதையும் பயன்படுத்திக்கிட்டோம் நான் வேணாம் தடுக்கல ஆச்சுங்களா ஆமா ஆனா இத பயன்படுத்தி பாருங்க பாருங்க தான் சொல்றேன் ஆமா பாருங்கன்னு தான் சொல்றேன் அது நான் கொடுத்து அனுபவப்பட்டதை நான் சொல்றேன் இல்ல ஐயா சொல்றது சரியாவும் இருக்கலாம் தப்பா இருக்கலாம்னு தோணுச்சுன்னா நீங்க அதையும் இதையும் சேர்த்தா சைடு எஃபெக்ட் எல்லாம் வராது ஆக அதையும் பயன்படுத்தி பாருங்க இதையும் பயன்படுத்தி பாருங்க எது கேக்குது உங்களுக்கே புரியும் புரியும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் ஏன் இருக்கல உங்களுக்கு ஆஸ்துமா பீசிங் சைனஸ் பிரச்சனை இருக்கு மூக்கில் நாசில் பாலிசிஸ்ட் இருக்குது அதே மாதிரி ஐயா சொல்ற மாதிரி இரும்பல் சளி காய்ச்சல் எதுவாக இருந்தாலும் இந்த ஆடாதோடைய வந்து அப்பா சொல்கிற மாதிரி அந்த மூலிகையை வந்து நீங்கள் பச்சையவை உயிரோடு எடுத்து அந்த உயிர் போகாமல் மூலிகையை நீங்கள் தயாரித்து சாப்பிடும்போது எண்ணற்ற பிரச்சனைகள் சரியாகும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆடாத கால்களும் ஆடும் பாடாத நாவும் பாடும்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது மருத்துவ குணம் இருக்கிறதுனால நுரையீரல் நுரையியல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது உற்ற நண்பன் சொல்லலாம் நுரையலுக்கு உற்ற நண்பனாக இருக்கிற இந்த ஆடா இந்த தோடா இது இரண்டும் சேர்ந்தது ஆண் இது பெண் இது சேர்ந்தா தான் ஆடாவும் தோடாவும் சேர்ந்தா தான் ஆடாதோட ஆடாதோட இது வரைக்கும் தெரியாத மக்கள் வந்து நான் தான் பெரியாள் சொல்ல வரலைங்க இருந்தது பகுந்து எடுத்து விலைக்கு சொல்ற விலைக்கு சொல்றீங்க அவ்வளவுதான் இந்த ஆடா அப்படின்ற ஆண் மூலிகை செடியா வளரும் இந்த தோடா அப்படின்ற மூலிகை பெண் மூலிகை மரமா வளரும் மரமா வளரும் இந்த ஆண் பெண் இரு இருமொழிக்கும் சேரும்போது மிக அற்புதமாக புணர்ச்சி ஒரு உற்பத்தி பண்ணும் அது இது ரெண்டும் சேரும் போது நோய் எல்லாம் கடல் சொல்றாரு இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இது மாதிரி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கலாம் பண்ணுங்க மீண்டும் நிறைவேற்ற பதவி உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த உடைய உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நாக உங்க அன்புதாஸ் நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம்